இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் பதிவு எண் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து. அமர்நாத் பனிலிங்கம் தரிசனம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. என்னிடத்தில் இருப்பவர்கள் யாரும் முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. என் ஈசன், என் அகத்தியன் நிச்சயம் நந்தனுக்கு செய்யாமல் யாருக்கு செய்யப் போகின்றான் என்று நினையுங்கள். நிச்சயம் செய்வான் அப்பனே. அப்பனே நிச்சயம் சித்தர் வழிகளில் வருபவர்கள் எவர் ஒருவராக இருந்தாலும் நிச்சயம் என் அகத்தியன் இருக்கின்றான், என் தந்தை இருக்கின்றான் என்று முன் காலை வைக்க வேண்டுமே தவிர காலை பின் வைக்கக்கூடாதப்பா. தவறப்பா. ஒவ்வொரு விஷயத்திலும் அப்பனே நீங்கள் வருங்காலங்களில் என் அகத்தியன் இருக்கின்றான், அகத்தியனுக்காக எதையும் செய்வோம் என்று முன் காலை வைக்க வேண்டுமே தவிர பின்னே வைக்கக்கூடாது என்பேன் அப்பனே. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.